AstroPrasad viewers அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி ஆல்னு செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போட போகிற ஒரு வீடியோ வந்து உங்களால் ஈஸியாக பார்க்க முடியும். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, மிதுன ராசிக்காரர்களுக்கு பிப்ரவரி மாதம் எப்படி இருக்கும் அப்படின்றத பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். முதல்ல மாத ஆரம்பத்தில் உங்களுடைய கிரகநிலைகள் என்ன அப்படின்னு வந்து நம்ம பார்க்கும்போது, உங்கள் ராசியிலேயே ஆறாம் அதிபதி இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். செவ்வாய் பகவான் ராசியிலே இருக்கிறாரு. 4ஆம் இடத்தில் கேது, 8இல் சூரியன் புதன், 9இல் சனி, 10இல் சுக்கிரன் ராகு, 12இல் வந்து குரு. இதுதான் வந்து மிதுன ராசிக்காரர்களுக்கு பிப்ரவரி மாதம் இருக்கக்கூடிய கிரகநிலை. அதே மாதிரி உங்களுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா சந்திராஷ்டமம் அப்படின்றது வந்து இந்த மாதம் லாஸ்ட்டில் தான் வரும். ஓகேங்களா? அதாவது 26 அது போல் தான் உங்களுக்கு சந்திராஷ்டமம் அப்படின்றது இருக்கும். 25 கரெக்டாக சொல்லணும்னா 25, 26, 27 இந்த 3 நாட்களும் சந்திராஷ்டம தினங்கள். மிதுன ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு பிப்ரவரி மாதம் 25, 26, 27 அந்த 3 நாட்களும் சந்திராஷ்டம தினங்கள் அப்படின்றதுனால ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கிறது நல்லது. அதுலேயும் வந்து இதில் சில பேர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, கேட்குறாங்க அப்படின்னா, இப்போ வந்து மிருக சிரிஷத்துக்கு ஒரு சந்திராஷ்டம தினமாகவும் ஒரு நாளாகவும், திருவாதிரைக்கு ஒரு நாளாகவும், புனர்பூசத்துக்கு ஒரு நாளாகவும் சொல்கிறாங்க. அப்படியெல்லாம் ஒன்றுமே கிடையாது. சரிங்களா? 3 நட்சத்திரமும் ஒரே ராசியில் தான் இருக்குது. ராசிக்கு தான் சந்திராஷ்டமம் பார்க்க வேண்டுமே தவிர நட்சத்திரங்களுக்கு பார்க்கக்கூடாது. ஆனால் உங்கள் வீட்டு கேலண்டரில் டேட்டு கிழிக்கிற கேலண்டரில் நட்சத்திரத்துக்கு தான் போட்டிருக்கும். ஓகேங்களா? அது வந்து தவறான நடைமுறை. அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது. ஒரு ஒரு ராசிக்கு தான் சந்திராஷ்டமம், நட்சத்திரங்களுக்கு நீங்கள் பார்க்கக்கூடாது. பார்த்தீங்கன்னா தப்பாக வரும், நீங்களே கவனிச்சு பாருங்கள். ஸோ அந்த வகையில் 3 தினங்களுமே மிதுன ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டம தினங்கள் தான். சரிங்களா? ஸோ 25, 26, 27 இந்த 3 நாட்களும் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கிறது நல்லது. பாசிட்டிவ் என்ன இருக்குது இந்த பிப்ரவரி மாதம் அப்படின்னு வந்து நம்ம பார்க்கும்போது, உங்களுக்கு வந்து 9ஆம் இடம் அப்படின்றது, 9ஆம் இடத்துல சூரியன் சனி 3 ரெண்டுமே இருக்கிற ஒரு அமைப்பு. 10ஆம் இடம் தான் உங்களுக்கு இருக்கிறதுலே ரொம்ப சூப்பராக இருக்குது. 10ஆம் இடங்களும் 12ஆம் இடங்களும் ரொம்ப யோகமாக இருக்கக்கூடிய மாதமாக இந்த பிப்ரவரி மாதம் உங்களுக்கு இருக்கும். அதாவது யாரெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சுக்கிரனோட தொழில் செய்கிறீங்களோ, இல்லைனா வந்து ஏற்றுமதி இறக்குமதி தொழில், இம்போர்ட் எக்ஸ்போர்ட், லாஜிஸ்டிக்ஸு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து தொழிலாக செய்கிறீங்களோ இல்லை வேலை செய்கிறீங்களோ, உங்களுக்கெல்லாம் அடித்தது ஜாக்பாட் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏன்னா சனி ராகு தான் வந்து ஒருத்தர் வந்து கெடுக்கிறது இல்லை வாழ்க்கையே வந்து புரட்டி போடுறதெல்லாம் சனி ராகு தான். மற்ற கிரகங்கள் கெடுத்தாலும் டெம்பரவரியாக கெடுக்கும். ஆனால் வாழ்க்கையே புரட்டி போடுறது அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா சனி பகவானும் ராகு பகவானும் தான் வந்து மொத்தமாக மாற்றி விட்டுறது, போகிற போக்கையே மாற்றி விட்டு போயிடுவாங்க. ஸோ அந்த மாதிரிலாம் இருக்கிறதுனால இந்த சனி ராகு ரெண்டு பேருமே வந்து சுக்கிரனோட பிடியில் இருக்கிறதுனால பிப்ரவரி மாதம் அதுலேயும் 9, 10 இருக்கிறதுனால ரொம்ப யோகமான மாதமாக மிதுன ராசிக்காரர்கள் இருக்கும். தொழில் நல்லா வரும், வேலை தொழிலெலாம் வந்து எந்த தொந்தரவும் இல்லாமல் சூப்பராக போகும்னு சொல்லலாம். அதாவது சனி ஒரு கட்டத்துலேயும் ராகு சுக்கிரன் வந்து சுக்கிரன் ராகு ஒரு கட்டத்துலேயும் இருக்கிற மாதிரி தெரிஞ்சாலும் அது வந்து பார்த்திங்கன்னா சனி வந்து அந்த மார்ச் 29ஆம் தேதி 10ஆம் இடத்துக்கு வருவார் அப்படின்றதுனால 26 டிகிரியில் இருக்கிறார். ஓகேங்களா? சனி 30 டிகிரியில் முடியுதுன்னா இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா சுக்கிர பகவான் வந்து 16ல் இருக்கிறார். கிட்டத்தட்ட ராகு சுக்கிரன் சனிலாம் ஒரே வீட்டில் இருக்கிற மாதிரி தான் கணக்கு அது. ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி இருக்கிறதுனால தொழில் ஸ்தானம் நல்ல வலுவடையுது. ஓகேங்களா? 9, 10ஆம் இடங்கள் நல்லா வலுவடையுது. தர்ம கர்மாதிபதி யோக விஷயங்கள்லாம் வந்து செய்யக்கூடிய ஒரு அமைப்பில் தான் இந்த ராகுவும் சுக்கிரனும் இருக்கும். யாரெல்லாம் வந்து சுக்கிர தசை நடக்குதோ அவங்களுக்கெல்லாம் வந்து நல்ல யோகமான காலகட்டமாக இந்த பிப்ரவரி மாதம் நிச்சயமாக இருக்கும். நிறைய ஆர்டர் வரும். ஓகேங்களா? தொழில் செய்கிறவங்களுக்கு நல்ல யோகமாக இருக்கும் சொன்னேன். அதே மாதிரி ஏற்றுமதி இறக்குமதி தொழில்கள் செய்கிறவங்க, சுக்கிரனோட தொழில்களாக இருக்கக்கூடிய பேக்கரி ஐட்டம்ஸ்லாம் செய்கிறவங்க, ஃபேன்சி ஸ்டோர்ஸு, ஓகேங்களா, கலைத்துறையில் ஈடுபடுபவர்கள், அடுத்தபடியாக வந்து கார்மெண்ட்ஸ் நடத்துகிறவங்க, துணிக்கடை வச்சுருக்கிறவங்க, இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்குலாம். அதே மாதிரி 12ஆம் இடம் நல்லா இருக்கிறதுனால 8, 12ஆம் இடம் சூப்பர் மார்க்கெட் நடத்துகிறவங்க, இவங்களுக்கு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு காலகட்டமாக இந்த பிப்ரவரி மாதம் இருக்கும். யோகங்கள் நிறைய வேலை செய்யும். ஃபினான்ஷியலாக நிறைய கிளைண்ட்ஸ், புது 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 கிளைண்ட்ஸ் கிடைப்பாங்க. நல்லா சம்பாதிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த பிப்ரவரி மாதம் இருக்கும். நோயில் பிணி சம்மந்தப்பட்ட இது மட்டும் கொஞ்ச காலத்துக்கு இருக்கும். ஏன்னா முக்கியமாக வந்து புனர்பூச நட்சத்திரக்காரங்களுக்கு நோய் சம்மந்தமாக ஏதாவது டிசீஸ் வரும் போகும், அந்த மாதிரிலாம் இருக்குது. ஏன்னா புனர்பூச நட்சத்திரத்தில் தான் 6ஆம் அதிபதி வந்து இப்போ ரன்னிங்கில் இருக்கிறாரு. ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஆனால் வந்து அது பெரிய அளவில் ஒன்றும் இருக்காது. ஓகேங்களா? அதாவது பெரிய அளவு அப்படின்னா என்ன சொல்ல வரேன்னா, அப்பப்போ ஜுரம் ஏதாவது ஒன்று வந்துட்டு போயிட்டு இருக்குமே தவிர்த்து உடம்புக்கு பெரிய எல்லாம் நோயோ வியாதியோ அந்த மாதிரிலாம் ஒன்றும் செய்ய போகிறது கிடையாது. ஸோ ஆக மொத்தத்தில் வந்து 12ஆம் இடமும் நல்லா இருக்கிறதுனால வெளிநாடு வெளி மாநிலம் இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு நல்ல யோகமான ஒரு அமைப்பு. வெளிநாட்டுக்கு போகிறதுக்கு ட்ரை பண்ணுறவங்களுக்கு நல்ல ஒரு டைமாக இந்த பிப்ரவரி மாதம் இருக்கும். அடுத்தபடியாக வந்து பார்க்கும்போது உங்களுடைய ஃபோக்கஸ் அப்படின்றது ரொம்ப முக்கியம். ஏன்னா நல்ல டைம் அப்படின்னு வரும்போது ஃப்யூச்சரை பற்றி யோசிக்கக்கூடாது. ஓகேங்களா? அப்போ என்ன வேலையோ அதை ஃபோக்கஸாக அதை பண்ணிட்டு போயிட்டே இருக்கணும். ஃப்யூச்சர் ஆட்டோமேட்டிக்காகவே சரியாக வந்துடும். ஓகேங்களா? ஸோ அதனால் வந்து நல்ல நல்ல நேரத்தில் மிதுன ராசிக்காரங்க எப்போவுமே வந்து அந்த ப்ரெசன்ஸில் இருக்கணும். ப்ரெசன்ஸில் இருந்து அது என்ன பண்ணணுன்றதை பார்த்து பண்ணிட்டீங்க அப்படின்னாவே ஃப்யூச்சர் நல்லா வந்துடும். ஆனால் நல்ல நேரத்தில் என்ன பண்ணுவீங்கன்னா ஃப்யூச்சரை பற்றி யோசிச்சு இதை பண்ண போகிறேன், அதை பண்ண போகிறேன், பிளான் பண்ண போகிறேன், இப்படி அப்படின்னு பண்ணிவிட்டு கடைசியில் ஒன்றும் பண்ணாமல் அப்படியே விட்டுறதுக்கான வாய்ப்புகள் வந்து நிறைய இருக்குது. சரிங்களா? ஸோ உங்கள் ஃபோக்கஸ் எல்லாமே வந்து ப்ரெசன்ஸில் இருந்து முன்னாடி என்ன வேலை இருக்கோ அதை ஃபோக்கஸ் பண்ணி பண்ணிங்கன்னா மிதுன் ராசிக்காரர்களுக்கு நல்ல நேரத்தை நல்ல உபயோகரமாக நீங்கள் பண்ணுற வாய்ப்புகள் வந்து அதிகரிக்கும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா 12, 13, 14 ஓகேங்களா? இந்த மாதிரி இப்போ 10, 11, 12 இந்த நாட்கள்லாம் வந்து தைப்பூச நாட்கள். ஓகேங்களா? இந்த நாட்கள்லாம் நீங்கள் செய்யக்கூடிய தான தர்மங்கள், யோக பயிற்சிகள், தவ பயிற்சிகள் இதெல்லாம் வந்து நல்ல பவர்ஃபுல்லாக வேலை செய்யும். கர்ம வினைகளை மாற்றி போடும் அப்படின்னு வந்து சொல்லலாம். அதே மாதிரி மகா சிவராத்திரி நாள் பிப்ரவரி மாதம் 26ஆம் தேதி வரக்கூடிய மகா சிவராத்திரி நாள்லாம் வந்து ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கும். பிப்ரவரி 6ஆம் தேதி தை கிருத்திகை, பிப்ரவரி 4ஆம் தேதி ரத சப்தமி, இந்த மாதிரி இந்த நாட்கள் எல்லாமே வந்து நீங்கள் யூஸ்ஃபுல்லாக பண்ணிக்கிறது உங்கள் எல்லாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா யூஸ்ஃபுல்லாக இருக்கும், சாதகமாக இருக்கும். கர்ம வினைகளை மாற்றி போடக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கும். இந்த நாட்கள்லாம் வந்து ஜீவசமாதிகள் போனாலோ இல்லைன்னா வந்து பவர்ஃபுல்லான பழமையான கோயில்களுக்கு சென்றாலோ உங்களுக்கு உங்கள் லைஃப்பை வந்து வேறு விதமாக நல்வழியாக கொண்டு போகும். ஸோ மிதுன ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பிப்ரவரி மாதம் ஃபினான்ஷியலாக ரொம்ப நல்லா இருப்பீங்க. உற்றார் உறவினர்களுடன் ரொம்ப சகஜமாக போகக்கூடிய ஒரு நல்ல மாதமாக இந்த பிப்ரவரி மாதம் இருக்கும். உங்களது கேள்விகள் ஏதாவது இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். ஜாதகம் பார்க்க விருப்பப்படுறவங்க வந்து ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.